அறிஞர் பெருமக்களுக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் மிஞ்சி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரியோர்களுக்கும் எனது தாழ்வான வணக்கங்கள். இங்கே வந்து மிகப்பெரிய பெரியோர்கள் அப்படின்னு சொல்லி யாரை சொன்னீங்கன்னா, தற்காத்து இயக்கக்கூடிய மாணவர்களை தான் சொன்னேன். அவங்க தான் மிக மிக பெரியவர்கள். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து முத முதல்ல பேர் வச்சது வந்து செந்தில் குமரவேல் அப்படின்னு பேர் வச்சது வந்து எங்கள் தாத்தா. அதை வந்து செந்தில் குமரன் அப்படின்னு பேர் வச்சது எங்கள் அப்பா. எங்கள் ஆசிரியர் வந்து எனக்கு செந்தில் குமார் அப்படின்னு வச்சுட்டார். இப்போ வந்து இவங்கெல்லாம் எனக்கு பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பள்ளி வகுப்பறைகளில் மாணவர்கள் எனக்கு என்னென்ன பெயர் வச்சுருப்பாங்கங்கிறது நான் பணியாற்றிய பள்ளியில் போய் கேட்டால் தெரியும் எனக்கு என்னென்ன பெயர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பெயர் வச்ச மாணவர்கள் பெரியவங்களா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். கரெக்டாக நான் சொல்கிறது? அதனால் நான் பணியாற்றின பள்ளிகளில் கேட்டுக்கோங்க எனக்கு என்னென்ன பெயர் இருக்குன்னு. இப்போ வந்து எனக்கு கொடுத்துருக்கக்கூடியது உணவு சுதந்திரம். சுதந்திரம் அப்படிங்கிறது என்ன எடுத்தீங்கன்னா, சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் நம்ம எது இல்லாமல் இருந்துச்சோ அது கிடைக்கிறது வந்து சுதந்திரம். முதல்ல வந்து என்னென்னமோ நமக்கு இல்லை. இப்போ சுதந்திரம் வந்த பிறகு பெண்கள் படிக்க ஆரம்பித்தாங்க, பெண்கள் வாகனங்கள் இயக்குகிறாங்க, பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க, ஏரோப்ளைன் ஓட்டுறாங்க, விண்வெளியில் வந்துட்டாங்க. இது எல்லாம் நமக்கு கிடைத்த சுதந்திரம். அது மாதிரி உணவுல நமக்கு என்ன சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. உணவுல கிடைத்த சுதந்திரம் என்ன அப்படின்னா, நான் பள்ளிக்கு சென்ற பொழுது நான் பள்ளிக்கு கொண்டு போன பணம் பாக்கெட் மணி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஐந்து பைசா. அந்த ஐந்து பைசாவை நான் கொண்டு போனேன்னா போகிற வழியில் ரெண்டு பைசாவுக்கு மாங்காய், ஒரு ரெண்டு பைசாவுக்கு வெள்ளரி பிஞ்சு, அப்புறம் ஒரு ஒரு பைசாவுக்கு வந்து தேன் மிட்டாய், எல்லாமே வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகள். அந்த அஞ்சு பைசா இல்லைன்னா பள்ளிக்கூடம் போக மாட்டோம். அஞ்சு பைசாவுக்கு இதெல்லாம் வாங்கினா தான் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஐந்து பைசா என்பது ஐந்து ரூபாயாக இருக்கிறது, பத்து ரூபாயாக இருக்கிறது. ஆனால் மாணவர்கள் என்ன வாங்குகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காய் வாங்கலை, மாங்காய் வாங்கலை, போனதும் சிப்ஸ் பாக்கெட் வாங்குறாங்க, பேக்கேஜ்டு பவரேஜஸ் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ வந்து என்ன நமக்கு போயிடுச்சு? பழையது கிடைக்காதது இப்போ கிடைச்சிருக்கு. இது சுதந்திரமா? எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ பழசு இல்லாதது வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இன்னொன்று பார்க்கலாம். காலையில் வந்து நாங்கள் சாப்பிட்டது வந்து தமிழர்களுடைய உணவு வந்து இட்லி. இட்லி சாப்பிட்டோம்னா நேரடியாக அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா போட்டு ஆட்டி அதை வந்து அவியல் முறையில் வச்சு கொடுக்குற ப பதார்த்தம் இட்லி. அதில் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே கிடையாது. இப்போ அந்த இட்லிங்கிறது வந்து இருக்காங்கிறதே எல்லாத்துக்கும் தெரியல. இருக்கா இட்லியெல்லாம் இருக்கா இப்போ தெரியல. அதே மாதிரி அடுத்த காலகட்டங்களில் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம எளிய உணவு முறைகள், இயற்கை உணவுகள் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அந்த உணவுகள்லாம் போயிருச்சு. அதே மாதிரி இப்போ இருக்க குழந்தைகள்கிட்ட நான் பள்ளியில் கேட்டேன். பள்ளியில் கேட்கும்போது நெல்லுக்கும் அரிசிக்கும் வித்தியாசம் தெரியுதான்னா தெரியல. நெல் என்ன அரிசி என்ன அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி பிள்ளைங்ககிட்ட வந்து பச்சரிசி புழுங்கரிசி அது கேட்டோம்னா தெரியல. என்னன்னு கேட்டால் there is no choice. அப்படி போய்கிட்டு இருக்க காலங்களில் சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சிறுதானியங்கள்னா என்னன்னே தெரியல அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம சிறுதானியங்கள் அப்படிங்கிறது என்னென்னா கம்பு, சோளம், கேழ்வரகு, வரகு, சாமை, குதிரைவாலி, இந்த ஆறை வந்து பெரும்பாலும் உண்ணக்கூடிய சிறுதானிய உணவுகள். அந்த சிறுதானிய உணவுகள்லாம் இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டால் தெரியல. அந்த சிறுதானிய உணவுகளில் ஒன்று ஒன்றில் பார்த்தோம்னா இப்போ கம்புல எடுத்தோம்னா அதில் வந்து அதிக புரதச்சத்து இருக்குது, யாருக்கும் இப்போ அது தெரியல. கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் யாருக்கும் தெரியல. இந்த குதிரைவாலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து எளிதாக சமைக்கக்கூடிய உணவு, அதுவும் இப்போ கிடையாது. இப்போ இந்த மாதிரி உணவு வகைகளெல்லாம் நம்ம இழந்துட்டோம். இப்போ என்ன சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்போ மக்கள்லாம் வந்து எளிய அம்மா தயாரிக்கிற உணவு, இந்த மாதிரி பாட்டி தயாரிக்கிற உணவுகள்லாம் விட்டுட்டு துரித உணவுகளை பார்த்தோன்னே வாய் பிளந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறமே ஒரு மாணவன் சொல்கிறான், ஐயா அதை பார்த்து வாய் பிளந்து இருக்கல, பர்கர் சா சாப்பிடணுன்னா வாய் பிளந்து இருப்பாங்க அப்படின்னு. எவ்வளோ மாதிரிடா திறக்கணும் அப்படின்னா அவன் வந்து என்ன ஒரு நீர் யானை சைஸுக்கு சொல்கிறான். அந்த அளவுக்கு வாயை திறந்து அதில் வச்சு சாப்பிடணும் சார் அப்படின்னு. அதில் என்னம்மா இருக்குது அப்படின்னு கேட்டால் மேலேயும் கீழேயும் ஒரு லேயர் ப்ரெட்டு, அதுக்கு நடுவில் கொஞ்சம் போல் கீரை, அது அசைவம் சாப்பிட்றவங்களான்னா கறி துண்டு, அதுக்கு நடுவில் தக்காளி பழம், அதுக்கு நடுவில் ரெண்டு முட்டைக்கோசு எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இது ஆல்ரெடி ஆமாம், அது வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது.
எல்ஐசி பில்டிங் எல்ஐசி பில்டிங் மாதிரி இருக்குது.
இப்போ வந்து முட்டைக்கோசு தனியாக சாப்பிட்றான்னா சாப்பிட மாட்டான். ஆனால் அது உள்ளே வச்சு கொடுத்தோடனே அதை அடித்து சாப்பிட்றான். அதில் ஒரு அம்மா வந்து பர்கர் சாப்பிடணும்னா நான் எடுத்து சாப்பிட்டேன். சார் சார் உங்களுக்கு சாப்பிட தெரியல சார் அப்படின்னு. என்னம்மா சாப்பிட தெரியல அப்படின்னா, அந்த பர்கரை வந்து தலைகீழாக நீங்கள் எடுத்துக்கணும் சார், தலைகீழாக எடுத்துக்கணும், கீழே இருக்க லேயர் மேலே போயிடணும், மேலே இருக்க லேயர் கீழே வரணும் அப்படின்னாங்க. ஏம்மா அப்படின்னா அது அப்படி தான் சார், அது கொடுக்குறவங்களே அப்படி கொடுத்துடலாம்ல, இந்த மேலே இருக்க லேயர் கீழே கீழே இருக்க அப்படி கொடுக்க மாட்டாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொன்னா, சார் நீங்கள் வந்து கையை இப்படி வச்சுக்கோங்க சார், கையை இப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு விரலை இங்கே இங்கே ஒரு ரெண்டு விரலை வச்சுக்கோங்க, ரெண்டுக்கு நடுவில் அந்த பர்கரை வந்து இந்த மாதிரி கையில் பிடிச்சி அப்படியே இப்படி சாப்பிடணும் சார்னு நல்லா பரதநாட்டியங்கள்லாம் அவங்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அபிநயங்கள் தெரிஞ்சவங்க தான் அந்த பர்கர் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி உணவுகள் வந்து வந்துருச்சு. பழைய உணவுகள் போயிருச்சு. எளிய உணவுகள், எளிமையாக தயாரிக்கக்கூடிய உணவுகள், அம்மா செய்யக்கூடிய உணவுகள் எதுவுமே தெரியலை. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு இப்போ நான் சொல்லணும்னா தெரியும்.
அதாவது காலையில் நாங்கள் சாப்பிட்ட உணவு என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது எங்கேயாவது இருக்கான்னு சொல்லுங்கள். காலையில் இருந்தது இட்லி, பொங்கல், கிச்சடி, உப்புமா, பருப்பு அடை, கோதுமை அடை, ஜவ்வரிசி அடை, தோசை, ரவை தோசை, ரவை அடை, உளுந்து கஞ்சி, கேப்ப கஞ்சி, நெல் கஞ்சி, கம்பங்கூழ், நீராகாரம், புட்டு, ஆப்பம், சப்பாத்தி, கொழுக்கட்டை, கேழ்வரகு களி. இதெல்லாம் அவங்க கேட்டிருக்காங்களாவே தெரியலை. தெரியலைன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா யூடியூப்பில் பார்த்து பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் இப்போ அவங்க என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா noodles, pasta, cheese bread toast, cheese dosa, cheese chapati, cheese parotta, chilli cheese macaroni, oats idli, oats dosa, oats upma, oats dhokla, முட்டை தோசை, மசாலா பிரெட்டு, கார்ன்ஃப்ளேக்ஸு, வறுத்த இட்லி, பிஸ்ஸா, இந்த மாதிரி போச்சு. இது எங்கே போய்கிட்டு இருக்கு? நமக்கு வந்து பேரண்ட் வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து எல்லாம் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் அனுபவிக்காததை நீங்கள் அனுபவிங்க. அவங்க சொல்கிற ஒரே காரணம், நாங்கள் படிக்கலை, உங்களை படிக்க வைக்கிறோம். நான் வந்து ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு நினச்சேன், என்னால் முடியலை. நான் வந்து ஒரு பெரிய அதிகாரி ஆகணும்னு நினச்சேன், என்னால் முடியலை. ஆனால் நீங்கள் வாங்க அப்படின்னு உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க. உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. இந்த சுதந்திரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு கேட்டால் பதில் நான் சொல்ல வேண்டியதில்லை, குழந்தைகள் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சுதந்திரங்களை நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதே மாதிரி நல்ல திடகாத்திரமான உணவுகளை சாப்பிடுங்க. அதே மாதிரி நம்மகிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், உணவு சாப்பிடக்கூடிய இடைவெளி சீரற்று இருக்குது. ஒரு நாள் காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்றீங்க, மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, மறுநாள் காலையில் சாப்பிட்றதே இல்லை. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து சண்டே, அதனால் நான் பதினோரு மணிக்கு தான் எந்திரிப்பேன், குளிக்கிறதுக்கு லீவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எது எதுக்கோ லீவ் விடுறாங்க, குளிக்கிறதுக்கு லீவ் விட்டுறாங்க. அதே இது கொஞ்சம் மறுநாள் போனால் திங்கக்கிழமை லீவ் விட்டுட்டு பவுடரை நல்லா போட்டு வந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்க பிள்ளைகிட்ட, அப்பா நீ கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்க, ஏன்னா நான் இன்னைக்கு லீவ் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. உணவுகள் வந்து சீரற்ற இடைவெளியில் சாப்பிட்றீங்க. அதனால உங்களுக்கு என்ன வருதுன்னா செரிமான கோளாறுகள் வருது. அந்த எழுத்து சுதந்திரமாக இருக்கட்டும், பேச்சு சுதந்திரமாக இருக்கட்டும், மற்ற சுதந்திரங்கள் வந்து உங்களை பாதிக்குதோ இல்லையோ, உணவு சுதந்திரங்கள் உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய ஆரோக்கியம். அதனால் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தை முறையாக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியமான எளிய உணவுகளை உண்ணுங்கள். திடகாத்திரமான உடலை பெறுங்கள். இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய உதயபிரான் சார் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. நல்ல தலைப்பு கொடுத்திருக்கிறார், உணவு சுதந்திரம். எல்லாருக்கும் நன்றி. உணவு சுதந்திரத்தை நன்றாக பயன்படுத்துங்கள். மிக்க நன்றி. நன்றி.